Karthigai Deepam serial அடுத்த வாரத்துக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகணும், எல்லோரும் தயாராக ஆகுங்க, ஆனால் வந்து போயிட்டு உடனே திரும்ப வந்துடணும், அங்கே யாரும் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கிளம்ப சொல்லுவாங்க. அப்படின்னு எல்லோரும் கிளம்பி காரில் வந்து விறுவிறுன்னு உட்காந்துருக்காங்க. அப்போ தான் எங்கே ரேவதியை வந்து காணும், எல்லாரும் கிளம்பியாச்சு அப்படின்னு கேட்டோன்னே மயில் வந்து ரேவதியை ஆல்ரெடி வந்து காரில் போய் முன்னாடியே உட்காந்துருக்காங்க, எல்லாருக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு, வாங்க நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து காரில் ஏறும்போது சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்குறாங்க, என்னக்கா நீ அவள் ஒரு துப்பாக்கியை வச்சு மிரட்டினதுனால இப்போ அந்த ஊருக்கு போகிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டியே, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த குடும்பத்தோடு சேர்த்து வச்சா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டோன்னே சாமுண்டீஸ்வரி வந்து, சந்திரா நீ பேசுகிறது வந்து சரி கிடையாது, நான் எல்லாத்துக்கும் வந்து விட்டு கொடுத்து போகமாட்டேன், ஏதோ இந்த ஒரு விஷயம் அவள் கேட்டா, அது துப்பாக்கியை வச்சு கேட்டதுனால நான் ஒத்துக்கிட்டேன், அதுக்காக எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்லாம் வந்து யாரும் முடிவெடுக்க வேண்டாம், நான் அது வந்து ரேவதி துப்பாக்கி வச்சு மிரட்டினதுக்கு நான் தான் காரணம், அவளை நான் மிரட்டி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன்ல, அதுவே வந்து எனக்கு அவள் செஞ்சிட்டா, இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் நடக்காது, இந்த ஒரு தரம் மட்டும்தான், அதுவும் போகிறோம், உடனே வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு நம்ம கிளம்பி வந்துட வேண்டியதான், அந்த ஊரில் யாருக்கிட்டேயும் நமக்கு பேசுகிறதுக்கான வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. மொத்த குடும்பமும் ஊருக்கு வந்து போயிடுறாங்க. அப்போ என்ன ரேவதி அப்பா என்ன செய்கிறாங்கன்னா, அவன் நல்லபடியாக வந்து ஊருக்கு எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் மாப்பிள்ளை காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஊர் மண்ணை எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு எப்படியோ வந்தாச்சு, கும்பாபிஷேகத்தையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி எதுக்கும் தடை சொல்லாமல் இதை வந்து நடத்தி முடிச்சுட்டு இங்கேருந்து போயிடணும் அப்படின்னோடனே நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, சரி அது இருக்கட்டும், நம்ம ஊருக்கும் வந்துட்டோம், இப்போ வந்து நீ இவ யாருன்னு தெரிஞ்சு போயிடுமே சாமுண்டீஸ்வரிக்கு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் தெரியாது, ஊர் பஞ்சாயத்துக்கு முன்னாடி வாக்கு கொடுத்துருக்கேன், சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கேன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும், அதே போல் வந்தாச்சு, இப்போ கும்பாபிஷேகமும் நல்லபடியாக முடிச்சுட்டு இங்கேருந்து உங்களை கிளப்பி வைக்கிறது என்னோடய பொறுப்பு, எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க ராஜா.